என்னை சுற்றி இருக்கிறவங்கள நான் நல்லா பார்த்துப்பேன்பா, எல்லாருக்கும் தேவையான எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுப்பேன், நான் எல்லாருக்கும் நல்லவனாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிற நாமளே நம்முடைய தேவைன்னு வரும்பொழுதோ அல்லது நம்முடைய உணர்வுகளுக்கோ மதிப்பு கொடுக்காம நம்ம நமக்கு கெட்டவனாக அமைஞ்சிடுறோம். அதாவது நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர், அதாவது அறிவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது ரொம்ப வருத்தப்படும். ஆனால் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டோம். இந்த சமூகத்தின் பேரிலும் அல்லது நாம் மற்றவங்களுக்கு செய்யணும், மற்றவங்களுக்கு நல்லவங்களாக தென்படணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினாலையும் நாம் நமக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் நடக்குதுங்க. ஒன்று, அதீத உழைப்பால் உங்களுடைய உடல் நலம் கெட வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் அடுத்தவங்களுக்கு செஞ்சு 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 என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனம் வந்து உங்களுக்கு தேவையானதை செய்யக்கூடிய காலமோ அல்லது அதற்கான ஒரு வாய்ப்போ இல்லாதனால உங்களுடைய மனம் வெறுப்படைந்து விரக்தி அடைய வாய்ப்பு இருக்குது. ஆக இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையை நாம் எப்படி கையாளுறது தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி த வே ஆஃப் சூஃபீஸ் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் ஓஷோ அருமையாக கொடுத்துருக்கார். அதில் ஒரு அருமையான விளக்கத்தை கொடுக்குறாங்க. யாரெல்லாம் அடுத்தவங்களை வந்து திருப்திப்படுத்தணும், அதாவது அடுத்தவங்க கண்ணுக்கு நான் நல்லவனாக தெரியணும், அவங்க தப்பே செஞ்சாலும் அல்லது உங்களுக்கு அவர்களை பிடிக்கலைனாலும் அவங்க கிட்ட நீங்கள் ரொம்ப இலகுவாக நடந்துக்கிட்டீங்க, அவர்கள் எல்லாருமே தனக்கு தானே மிகவும் கடினமாக இருப்பாங்க. கடினமாக இருப்பாங்கன்னா தன் மீது வெறுப்பை கொட்டுவாங்க. பிறர் மீது அன்பை கொட்டுவது போல் நடிப்பவர்கள் தன் மீது வெறுப்பை கொட்டுவார்கள். இது வந்து லா ஆஃப் கன்சர்வேஷன். ஏன்னா உங்ககிட்ட இருக்க குப்பையை எங்கேயாவது கொட்டியாகணும். நீங்க உங்க சுற்றி இருக்கவங்க கிட்ட மேல அந்த குப்பையை கொட்டுவது மிகவும் வாய்ப்பு குறைவு. ஏன்னா கொட்டக்கூடாது அப்படின்னு நமக்கு சமூகம் சொல்லியிருக்கு. அப்போ அந்த குப்பையை எங்க கொட்டுறது? அந்த குப்பையை நம்ம நாமே கொட்டிக்கிறோம், அதாவது நமக்கு மேலவே கொட்டிக்கிறோம். அப்படி கொட்டிக்கொள்ளும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகிழ்ச்சி பாதிக்கப்படுது, உங்களுக்கான மதிப்பை நீங்களே குறைத்துக் கொள்கிறீர்கள். அப்படி குறைத்துக் கொள்வது மட்டும் இல்லாமல் உங்கள் மீதே உங்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்களே இருள்மயமாக மாற்றிக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னா நாம் ஒரு சில விஷயங்களை பின்பற்றி ஆகணும். என்ன அப்படின்றத நாம் ஒரு பட்டியலிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய சூழ்நிலையை பார்ப்போம். அதாவது நீங்கள் வந்து ஒரு அலுவலகத்தில் இருக்கீங்க. அந்த அலுவலகத்தில் யார் என்ன கேள்வி கேட்டாலும் எந்த வேலை கொடுத்தாலும் தயங்காமல் நீங்கள் செய்கிறீங்க, அது ரொம்ப நல்லது தான். அதே நேரத்தில் உங்களுக்கான ஒரு சில வேலைகள் இருக்கும், உங்களுக்கான ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் கண்டுக்காம எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுடைய வெளி அளவில் பார்த்துக்கும் போது நல்லா சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே தோண்டி பார்த்தா தான் தெரியும் உங்கள் சிரிப்புக்கு பின்னாடி உங்களை நீங்கள் நிராகரித்த வேதனை. அதாவது உங்களுக்கான தேவை எதுவுமே செஞ்சிருக்க மாட்டீங்க, அடுத்தவர்களுக்கு அடுத்து செஞ்சிருப்பீங்க. உங்கள் வேலை மிகவும் தாமதமாக நடந்திருக்கும். உங்களுக்கான சில விஷயங்கள் நீங்கள் செய்யாமல் போயிருப்பீங்க. இப்படி நீங்கள் உங்களை நிராகரிக்க நிராகரிக்க உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். அதையெல்லாம் கண்டுக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் நல்லவன்னு பேர் எடுக்கணும், அடுத்தவர்கள் முன்னிலையில் நீங்கள் மிகவும் நல்ல விதமாக நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால உங்களுக்கான முக்கியத்துவத்தை நீங்கள் எடுக்கிறீங்க. இது நாளடைவில் உங்கள் உடலில் பாதிப்பு ஏற்படுத்தணும்னா உங்கள் மனதிலும் பாதிப்பு ஏற்படுத்தும். மனதில் பாதிப்பு ஏற்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கைக்கான தரம் குறைய ஆரம்பிக்கும். அந்த வாழ்க்கை தரம் குறைய ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேன், அது உங்களை மட்டும் பாதிக்க போகிறதில்ல, உங்களை சுற்றி இருக்கவங்களையும் பாதிக்கும். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் விஷயம், உங்களை நீங்கள் காதலிக்க தொடங்குங்கள். இப்படி கேட்கும் பொழுதே பல பேர் கேட்பீங்க, நம்மளை நாமே காதலிக்கிறதா? நம்முடைய பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம சுற்றி இருக்கிறவங்களை காதலிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஆனால் முதல்ல நம்மளை நாம காதலிக்க தொடங்கினாதான் நாம் சுற்றியுள்ளவர்களை காதலிக்க முடியும் அப்படின்ற ஒரு அறிவை நாம கொண்டு வரணும். சாலையில் நடக்கும் பொழுதோ அல்லது பல இடங்கள்ல இந்த வாசகத்தை பார்த்துருப்பீங்க, love the neighbour as thyself, அதாவது ஜீசஸ் சொன்ன வாசகமாக இருந்திருக்கும். இந்த வாசகத்தை நாம் அப்படியே எடுத்துக்கணும்னா என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, லவ் த நெய்பர்னு போட்டிருக்கு. அப்போ என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் நான் விரும்பி ஆகணும் இல்லையா? ஆனால் பல பேருக்கு பல சூழ்நிலையில் நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் நிச்சயமாக நமக்கு நல்லது நினைக்க போகிறதில்ல, அவன் விரும்பத்தகாத நகராக இருப்பான். அவனை போய் நான் எப்படி விரும்புறது? ஆனால் பைபிளில் இந்த வாசகம் இருக்குது, அப்போ நான் இதை பின்பற்றியே ஆகணும்ட்டு நான் அவனை ஒரு போலியாக விரும்ப ஆரம்பிக்கிறேன்னே வைங்க. அப்படி விரும்ப ஆரம்பிக்கும் பொழுது நான் என்னை மதிக்கலை, அவரை போலியாக விரும்புகிறேன். அப்படி போலியாக விரும்பும் பொழுது என்ன நானே வெறுக்க தொடங்குவேன். என்ன வெறுக்க தொடங்கும் பொழுது நிச்சயமாக என்னுடைய மூஞ்சி சிரிச்சுட்டு தான் இருக்க போது, நிச்சயமாக ஒரு சண்டையில் போய் கொண்டு போய் முடிக்கும் பொழுது. இப்படித்தான் இன்றைக்கு மனித குலம் நின்று கொண்டிருக்கிறது. Love the neighbour as thyself, இந்த வாசகத்தில் முதல்ல நம்மளை நாம விரும்ப ஆரம்பிக்கணும். நம்மளை விரும்ப ஆரம்பித்தோம் அப்படின்னு வச்சுங்களேன், நிச்சயமாக என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நாம் நம்மளை பற்றி புரிஞ்சுப்போம். நாம இந்த உலகத்தில் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை நாம் புரிஞ்சுப்போம். அப்படி புரிஞ்சு கொள்ளும் பொழுது நிச்சயமாக அந்த பேராற்றல் சொல்லணும் இல்லையா, அதாவது பேராற்றல் அல்லது பேரானந்தம் அல்லது கடவுள் அல்லது நம்மை தாண்டிய ஒரு சக்தி, இவை அனைத்தையுமே நாம் உணர்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நிச்சயமா உங்கள் மீது உங்களுக்கு காதல் ஏற்படும். அந்த காதல் அந்த கடவுளின் மேல் உள்ள காதலாக மாறும். அப்படி மாறும் பொழுது உங்களுடைய ஆனந்தம் என்பது எப்பொழுதுமே தடைபடாது. அப்படி இருக்கும் பொழுது உங்க பக்கத்து வீட்டுக்காரர் விரும்பத்தகாத நபராக இருந்தா கூட அவர் மீது உண்மையான பாசத்தை ஏற்படுத்துவீங்க, அவர் மீது நீங்க கரிசனம் காட்டுவீங்க, அவர் மீதும் நீங்க ரொம்ப அன்பா இருப்பீங்க. அதற்கான காரணம் அவருக்குள்ளும் இருப்பதும் கடவுள் என்கின்ற ஒரு உண்மை உங்களுக்கு புரிய வரும். ஆக நாம செய்ய வேண்டிய முதல் விஷயம் நாம நம்மளை விரும்புறது. அதற்கு அப்புறம்தான் நம்ம சுற்றி இருக்கிறவங்க. இதனால் தான் நம்முடைய பழைய பாடல் கூட உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் நீ உலகத்தில் போராடலாம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? அதற்கான காரணம் நம்மை நாம் அறிய வேண்டும். நம்மை அறிந்த பிறகு நம்மை நாம் விரும்ப வேண்டும். அப்படி விரும்பும் பொழுது நிச்சயமா நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாகத்தான் அமையும். உதாரணத்துக்கு ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல ஒரு கல்லை எறியுன்னு வச்சுங்களேன், அந்த கல்லை சுற்றி ஒரு ரிப்பிள் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அந்த வளையம் அப்படியே நீண்டுகிட்டே போகும், உங்கள் கண்ணுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு.
அந்த வளையம் போலத்தான் அன்பும். உங்கள் மீது அன்பு செலுத்துங்கள், நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள். நிச்சயமாக அந்த மகிழ்ச்சி உங்கள் மனைவி அல்லது உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய தாய் தந்தையர்னு மாறும். அதற்கு பிறகு உங்கள் அண்டை வீட்டார்னு மாறும். அதற்கப்புறம் உங்கள் தெரு, ஊர், உலகம் அப்படின்னு விரிஞ்சுக்கிட்டே போகும். ஆக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நான் பிறரை விரும்ப வேண்டும், நல்லவனாக வாழணும்னா முதல்ல நாம் செய்ய வேண்டியது நம்மை நாம் விரும்புவது. அதெல்லாம் சரி, நினைவில் வச்சுக்கிற மாதிரி ஒரு 4 செய்தி சொல்லு, அதை நான் பின்பற்றுறேன், அதன் மூலமாக என் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுதா பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 4 விஷயம் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. முதல் விஷயம், உங்களுடைய தேவைகளுக்கும் உங்களுடைய உணர்வுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிங்க. அப்படி கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறத் தொடங்கும். ஏன்னா உங்களை நீங்கள் மதிப்பீங்க, உங்களை சந்தோஷமாக வச்சுப்பீங்க. அதன் மூலமாக உங்கள் சந்தோஷம் உங்கள் குடும்பத்திற்கு தொற்றும், அந்த தொற்று உலகம் முழுக்க பரவும். இது கொரோனா தொற்று போல இல்லை, இது மகிழ்ச்சிக்கான தொற்று. நிச்சயமாக இந்த உலகம் மகிழ்ச்சிகரமான உலகமாக மாறும். ஆக முதல் விஷயம் உங்கள் தேவைகளுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பது. ரெண்டாவது செய்தி, சோசியல் ப்ரெஷர்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம், தமிழில் சமூக அழுத்தம். அதாவது இந்த சமூகம் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும், உங்களை வந்து ஒரு ஒப்பிட்டு பார்த்து கொண்டே இருக்கும். நீ அவனை போல இல்லை, நீ அவனை போல ஒரு ரொம்ப சிறப்பாக இல்லை, நீ அவனை போல இல்லைன்னு. நாமளை என்ன பண்ணுவோம்னா நம்மளை நாமளே வேதனைப்படுத்திக்கிட்டு அவனை போல மாறணுன்ட்டு நாம் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்படி செய்யும் பொழுது நீங்கள் உங்களையே வெறுப்பீங்க. உங்களையே நீங்கள் வெறுக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கான வாழ்க்கை பாதை சரியாக அமையாது. ஆக நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம், இந்த சமூக அழுத்தத்திற்கு இடமே கொடுக்கக்கூடாது. நம்மை யாரிடமும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. நம்முடைய திறமையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் முழு மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். அப்படி இருந்தோம்னா நிச்சயமா நம்மளால முழு திறனுடன் செயல்பட முடியும். அதன் மூலமா நாம் இந்த உலகத்தை மகிழ்ச்சியாக்கலாம். மூன்றாவது செய்தி, நீங்க உங்களை ஒத்துக்கோங்க. அதாவது செல்ஃப் ரிஜெக்ஷன், அதை மட்டும் பண்ணிடாதீங்க. அதாவது உங்களை நீங்களே நிராகரிக்காதீர்கள். நீங்கள் நீங்களாக இருப்பதில் மகிழ்வாக இருங்கள். நீங்கள் நீங்களாக இருங்கள். நீங்கள் நீங்களாக இருக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நாம் அடுத்தவனையே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. நான்காவதான செய்தி, உங்களை அறிவதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட வேண்டும். இதை கேட்ட உடனே பல பேருக்கு நினைவு இருக்கிறதுனா இந்த நான் யார் விசாரம் நினைவுக்கு வரும். அதாவது ரமண மகரிஷி சொன்னது அதுபோல தான். நிச்சயமாக நாம் யாருன்னு நமக்குள்ளே கேட்டுக்கணும். அப்படி கேட்கும் பொழுது நிச்சயமாக நம்மளை பற்றி நமக்கு தெரிய வரும். நம்மளை பற்றி நமக்கு தெரிய வரும்போது அதை நாம் விரும்புவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி விரும்பும் பொழுது நமக்குள் உள்ள ஒரு கடவுள் இருக்கார் இல்லையா, அதாவது நம்மை தாண்டிய ஒரு சக்தி, அந்த சக்தியின் மீது நமக்கு நம்பிக்கை வரும். அந்த சக்தியின் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களுடைய சிந்தனைக்கு செவிசாய்க்கும். நிச்சயமாக ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே நீங்கள் மகிழ்வாக எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களின் அன்பு, உங்களின் மகிழ்ச்சி அப்படியே பரவி பரவி இந்த உலகம் முழுக்க ஒரு மகிழ்ச்சிகரமான உலகமாக மாறும். என்னுடைய இந்த உரை முழுவதுமே இந்த உலகை எப்படி மகிழ்ச்சியாக மாற்றுறதுன்றது கிடையாது, நீங்கள் உங்களை எப்படி மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுன்றது தான். உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த உலகமும் மகிழ்ச்சிகரமானதாக மாறும். நமக்குள்ளே இருக்கிற இந்த கோபம், பொறாமை இதெல்லாம் தான் இன்றைக்கு மிகப்பெரிய போர்களாகவும் மிகப்பெரிய சண்டை சச்சரவாகவும் வந்து நிற்குது. ஒருவேளை ஒவ்வொருத்தருமே, ஒவ்வொரு மனித உயிருமே தன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ள இது வந்து ஒரு சுயநலவாதம் கிடையாது. இதன் மூலமாக என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம சுற்றி இருக்கணும் நம்ம மகிழ்ச்சியாக வச்சுப்போம். ஏன்னா நாம் மகிழ்ச்சியாக இருக்கோம், ஆக நம்ம சுற்றி இருக்கணும் மகிழ்ச்சியாக தான் இருப்பாங்க. யார் ஒருத்தன் அடுத்தவன் தொந்தரவு பண்ணுவான் பார்த்தீங்கன்னா, தனக்குள்ளேயே ஏகப்பட்ட வேதனை இருக்கு பாருங்க, அவன் தான் அடுத்தவன் தொந்தரவு பண்ணுவான். தான் மகிழ்ச்சியாக இருக்கவன் நிச்சயமாக அந்த சமூகத்தையும் மகிழ்ச்சியாக்குவான். அதனால்தான் ஒரு ஞானி ஒரு சமூகத்தில் உருவானா அந்த சமூகமே முன்னேறும்னு சொன்னது. அதனால்தான் நாம் இந்த ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம். அதனால்தான் நாம் இந்த ஞான வெளின்னு சொல்லக்கூடிய இந்த ஞான பாதையில் நம்முடைய தமிழர்கள் பல பொக்கிஷங்களை சேர்த்து வச்சிருக்காங்க. அது சைவமாகட்டும், வைணவமாகட்டும், அல்லது எந்த ஒரு சமய பிரிவாகட்டும், எல்லா சமயமுமே அன்பை போதிக்கும். அந்த அன்பின் மூலமாக நாம் கடவுள் அடையலான்னு. என்ன காரணம்னா, அன்பின் மூலமாக நாம் அந்த பேரன்பை அறிவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அது கிடைக்கணும்னா முதல் விஷயம், உங்களை நீங்கள் நிராகரிக்காதீர்கள், உங்கள் மீது அன்பு வையுங்கள். அந்த அன்பு நிச்சயமாக ஒரு நறுமணமாக இந்த உலகம் முழுக்க கமழும் என்பதில் ஒரு சந்தேகமே கிடையாது. நாம் நம்மை காதலிப்பது சுயநலம் அல்ல, இதுதான் இருப்பதிலேயே மிகப்பெரிய பொதுநலம். ஆக நம்மை காதலிப்போம், நம் உடல்நலத்தை பேணுவோம், மனநலத்தை பேணுவோம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை மற்றவர்களுடன் பகிருங்கள். மற்றும் Karthik Kumaran Impressions என்கின்ற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்தால் அது எனக்கு பேர் ஆதரவாக அமையும். மீண்டும் உங்களை இது போன்ற அறிவார்ந்த செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.